உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கால்நடை வளர்ப்புகளை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பா சொல்லணும்னா நம்ம நாட்டுக்கோழி இனத்துல peruvedai இனங்கள் வளர்த்துறவங்களை பத்தி நிறைய பண்ணைகளை சந்திச்சு அவங்களோட அனுபவங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரியான ஒரு பண்ணைக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல ராசிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுடைய ஒருங்கிணைந்த பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா peruvedai கோழிகளை அதிக அளவுல வளர்த்திட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம கூஸ் வாத்து, மணிலா வாத்து, ஆடுகள், நாய்கள் இப்படி பலதரப்பட்ட கால்நடைகளை வந்து வளர்த்து அதை வந்து அருமையா விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா peruvedai குஞ்சுகளை வந்து ரொம்ப சிறப்பா வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காரு, அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்காரு. சரிங்களா, அவரை சந்திக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். அண்ணனை சந்திச்சு இன்னைக்கு அவருடைய இந்த வளர்ப்பு அனுபவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம விற்பனை எப்படி பண்ணிட்டு இருக்காரு, அவரோட தொழில் முறையில அந்த விற்பனை எப்படி போய்கிட்டு இருக்கு, எங்கெல்லாம் குஞ்சுகள் அனுப்புறாரு, என்ன விலைக்கு அனுப்புறாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பிரீஃபா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி எப்போது சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்களா, வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்குண்ணா. அண்ணா உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா என்னோட பேர் ராஜேந்திரண்ணா. நான் இருக்கிற ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம் பேலுக்குறிச்சிண்ணா.
சரிங்க சரிங்க.
நாமக்கலுக்கு எனக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ராசிபுரம் பக்கம்.
எனக்கு ராசிபுரம் பக்கம். ராசிபுரத்துக்கு பத்து ஒரு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் எனக்கு.
சரிங்க. இந்த பக்கம் திரும்பினா ஏதோ ஒரு பெரிய மலை தெரியுது, இதான் கொல்லிமலை
இதெல்லாம் கொல்லிமலைண்ணா, ரொம்ப ஃபேமஸ். நம்ம கொல்லிமலை பார்த்தீங்கன்னா மிளகுலேருந்து எல்லாமே நம்ம கொல்லிமலை ரொம்ப ஃபேமஸ்ங்க.
அப்படிங்களா?
ஆமாம்
அப்ப கொல்லிமலை அடிவாரத்திலேயே அருமையான ஒரு பண்ணை செட்டப் அமைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. இப்போ எனக்கு மலைக்கு எனக்கு ரெண்டே கிலோமீட்டர்.
ரெண்டே கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட் அடிவாரத்துக்கு உங்களுக்கு.
இல்லை, அடிவாரத்துக்கு எனக்கு ரெண்டு கிலோமீட்டர்.
சூப்பர்ண்ணா.
ஆனால் இப்போ பேசிக்காக நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்னென்னலாம் வளர்த்திட்டு இருக்கோம், எத்தனை எண்ணிக்கையில் வளர்த்துறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது பேசுங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவசாயம் சார்ந்து விவசாய தொழில் பண்ணணும்னு சொன்னேன்.
சரிங்க.
அதில் நம்ம கோழி வச்சுருந்தோம். எல்லாமே கோழி இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் peruvedai மட்டும் வச்சுருந்தோம்.
கோழி வளர்த்துறோம், peruvedai. சரிங்க.
நான் விசிறிவால், கிளிமூக்கு, கட்டமூக்கு இது எல்லாமே வச்சுக்கிறோம்.
எல்லாமே வச்சுருக்கோம்.
அதெல்லாம் வாத்து நம்ம இருக்குதுண்ணா.
வாத்துகள் இருக்கு.
வாத்து கூஸ் இருக்குதுங்க.
சரிங்க.
கூஸ் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குதுங்க.
ஓ
அது ஒயிட்டு கிரே பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
அப்புறம் தாடை கூசு ஒன்று இருக்குது அதில்.
தாடக்கூசு. ஆமாம்.
அப்புறம் கொம்பு கூசு இருக்குது. அப்புறம் ஹெலிகாப்டர் இருக்க ரெக்க பறப்பு ரெண்டு ரெக்க திரும்பி நிற்கும், நாலு ரெக்க விட்டு அது பேரவியில் அது வந்து அது வந்து அது வந்து ஹெலிகாப்டர் அது அது அந்த மாதிரி வச்சுக்கிறேன்.
ஓகேங்க ஓகேங்க. திரும்பி நிற்கும். ஓகே ஓகே ஓகேங்க.
அப்புறம் மணில நம்ம இருக்குதுண்ணா lavender black and white.
சரிங்க. மணிலா இருக்குது, Black and white. அது போக ஆடுகளும் வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆ ஆடுகள் இருக்குதுண்ணா, மாடு இருக்குது, ஒரு மாடு இருக்குது.
சரி ஓகேங்க. அதாவது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஒருங்கிணைந்து பண்ணி தானே.
ரைட்டுங்கண்ணா. இப்போ இந்த peruvedai கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கோழிகள் மட்டும் எத்தனை எண்ணிக்கையில் இருக்குங்க நம்ம கிட்ட?
ஆ கோழிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுக்கு மேலே வரணும். முந்நூறு முந்நூறு முந்நூறுக்கு மேலே தான் கம்மி இருக்காது.
முந்நூறுக்கு குறைவாக இல்லாமல் இருக்கும். முந்நூறுக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை.
கம்மியாக இருக்குது, கம்மியாக வாய்ப்பு இல்லைங்க.
எல்லாமே சுத்தமான peruvedai தானுங்களா?
எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பியூர் peruvedai மட்டும் தான் இருக்குது எல்லாமே.
peruvedai மட்டும் தான் வளர்த்திட்டு இருக்கீங்க.
எதுவுமே வேறு எதுவுமே கிடையாதுங்க.
சரி சரிங்கண்ணா. ஆனால் இப்போ முந்நூறுக்கும் மேற்பட்ட கோழிகள் வச்சிருக்கீங்க. இதுல இருந்து நீங்க என்ன குஞ்சுகள் உற்பத்தி பண்றீங்களா, என்ன சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இல்லை நான் பண்ணுறது முப்பது வருஷம் பண்ணி ஒரு இருபத்தி முப்பது வருஷம் பண்ணி பண்ணிட்டு வரேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து. சரி சரி சரிங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வெளியே கொடுத்தேன். இல்லை இல்லை கொடுத்துருந்தேன், இங்கே லோக்கல்லே கொடுத்துருந்தேன்.
தெரிய ஆரம்பிச்சது. ஆ சரிங்க
முத முதல் சேனலில் போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் போட்டது. நம்ம தமிழ் ஃபவுண்டேஷன் வந்து முத முத போட்டுருந்தேன்.
சரிங்க சரிங்க. ஓகே.
அதை போட்டு எல்லாரும் என்ன பண்ணால் கோழியாக கொடுத்துருந்தோம். அப்போ அது அது மாதிரி கோழியாக கொடுத்துருந்தேன்.
கோழியா கொடுத்துட்டு இருந்தோம்.
நிறைய பேர் என்னன்னா ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவங்களால வாங்க முடியல.
சரிங்க.
ஒரு கோழி ஒரு குறிப்பிட்ட விலையை போட்டு வாங்க முடியல.
வாங்க முடியல.
அந்த சூழ்நிலைக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்டு ஃபோன் போட்டு கேட்டாங்க, நம்ம லாங்கில் பண்ணுங்க பண்ணாங்க.
சரி சரிங்க.
அப்புறம் உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம தான் போட்டது.
சரி.
நம்ம ஒரு குஞ்சு வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி நூற்றி ஐம்பது ரூபா டே ஒல் இன்னைக்கு பெருக்கி நாளைக்கு கொடுப்பேன்.
போட்டது நூற்றி ஐம்பது ரூபா
ஒரு நாள் குஞ்சு நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு நாள் குஞ்சா கொடுக்குறீங்க. சரிங்க சரிங்க.
என்ன மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் நூற்றி ஒரு நாள்லேயே போயிருங்க.
ஓகே. ஒரு நாள்லயே போயிடும்,
மந்த் ஓல்டு அதுக்கு மேலே வேணும்னா வாய்ப்பு கம்மி தான்.
வாய்ப்பு கம்மி தான்.
அது வேணுமா நம்ம ரெடி பண்ணி தரலாம்.
ஓகே. அதாவது முன்கூட்டியே வந்து நம்ம கிட்ட சொல்லி ஆர்டர் போட்டாங்கன்னா நம்ம வச்சிருந்து ஒரு மாசம் ஸ்டாக் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம் கண்டிப்பாண்ணா. நம்மகிட்ட பார்த்துருப்பீங்களா, எதுவுமே பொடி குஞ்சு அளவுக்கு இருக்காது. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குஞ்சு நம்ம அடுத்த செட்டுக்கு இதெல்லாம் நம்ம அடுத்த செட்டுக்கோசம் குஞ்சு பண்ணி படிச்சிருக்கேன்.
ஆமா, எல்லாமே கொஞ்சம் பெருசா பட்டா சைஸ்ல தான் சுத்திட்டு இருக்குது. சரிங்க.
ஏன்னா இதையும் இன்கேஸ் நம்ம கிட்ட மீறி வந்து இதையும் கொடுக்க மாதிரி ஆயிரும்.
கொடுக்குற மாதிரி ஆயிரும்.
ரொம்ப லாங்கிலேருந்து வந்துட்டாங்க, உங்களை நம்பி அவன் வரும்போது உங்களை நம்பி வந்துட்டாங்கன்னா வேறு வழி இல்லைங்க.
சரி, வழி இல்லை. சரி.
பக்கமாக இருந்தால் பரவாயில்லைங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அப்போ இந்த வாத்துகள் அப்படின்னா அது எத்தனை எண்ணிக்கையில வச்சிருப்பீங்க?
இப்போ வாத்து ஒரு ஐம்பது வந்துருக்கும்.
ஐம்பது இருக்கு. அதாவது கூஸ் மட்டுமே ஒரு ஐம்பது வாத்து இருக்கு.
ஐம்பது கூஸ் மட்டும் ஐம்பது ஐம்பது வரும்.
மணிலா அது போக தனியா.
அது மண்ணில் இருக்கு.
சரி. நாய்களும் பண்ணுவீங்களாட்டிருக்கு.
நாய் ஆரம்பத்துலேருந்து இருக்குது நம்மளுக்கு.
ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. என்னென்ன வெரைட்டி வச்சிருக்கீங்க?
ஏன்னா இப்போ எல்லா வாட்டியும் நம்மளுக்கு அசோசியேஷன் இருக்குது.
அப்படிங்களா?
நாமக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு ஆல்பிட் அசோசியேஷன் இருக்குது.
All pets association.
Association செல்லப்பிராணிகள் வளர்ப்போர் நல சங்கம்.
Okay ஓகே ஓகே ஓகேங்க. செல்ல பிராணிகள் வளர்ப்போர் நல சங்கம்.
இது இது யாருன்னு கேட்டிங்கன்னா நாங்களும் சங்கம் ஆரம்பித்தோம்.
ஓகே
இப்போ சங்கம் ஆரம்பிச்சு நாலு அஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
ஓகே ஓகேங்க.
இது பியூராக கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
நிறைய பேருக்கு பிரச்சனை வந்து காசு வாங்கிக்கிறாங்க வரல, இல்லை காசு வாங்கி ஏதோ ஒன்று கொடுத்துறாங்கிற பிரச்சனை வந்தனால எல்லாம் பேசி ஒரு நம்ம முடிவு பண்ணி சங்கத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஆ ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி மீட்டிங்லாம் பண்ணி இப்போ எல்லா லெவலையும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வளர்த்திக்கு
ஆ சரி. ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி அது மூலமாக பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்க. பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகேங்க.
அது லோகாலாக இருக்குது நமக்கு.
சரிங்கண்ணா.
எல்லாம் பண்ணி ப்ராப்பராக பண்ணிட்டு ப்ராப்பராக பக்காவாக பண்ணிட்டு எல்லாமே.
ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க, லீகலா பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்பப்போ மீட்டிங்கு என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாங்கிறது அதுக்கு உண்டானது அதெல்லாம் பண்ணிட்டு.
சரி சரி, அதுபடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இப்போ நம்ம இந்த கோழிகள், வாத்துகள், ஆடு எல்லாமே வந்து சேல்ஸ் பண்றோம். டாகு, நாய் எல்லாமே எங்கெங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாம்,
சேல்ஸ் அப்படிங்கிறது எங்கெல்லாம் நடக்குது நம்மளுக்கு?
நான் தமிழ்நாடு ஃபுல்லாக வேணாம், ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சரி, பஸ் வசதி இருக்கிற இடத்துக்கு எந்த ஸ்டேட்டாக தான் தெரியும்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு, எங்க வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். எந்த மாவட்டத்துல இருந்து கூப்பிட்டாலும் சரி, சரி ஸ்டேட்டா இருந்தாலும் சரி. ஓகே.
ஸ்டேட்டாக தான் ட்ரெயின் பண்ணலாம், ட்ரெயினில் பண்ணிடலாம்.
ஓ, ட்ரெயின்ல பண்ணிடலாம். சரி சரி சரிங்க
ட்ரெயினில் போகிற இடத்துக்கு போனால் ட்ரெயினில் போட்டலாங்க.
சரிங்க.
பஸ்ஸு நம்ம நாமக்கல், ராசிபுரம், சேலம் இந்த மூணு ஏரியாவில் பஸ் எங்கே தான் தெரியும்.
ம் சரி, இருந்தாலும் சரி.
அதுக்கு நமக்கு டிரான்ஸ்போர்ட் ஆள் இருக்குது.
ஓ, அதனால டிரான்ஸ்போர்ட் மூலமா நம்ம பண்றோம்.
நாம் பண்ண நாம் போய் பண்ண முடியாது, நமக்கு அதுக்கு ஆள் பசங்க அவங்ககிட்ட கொடுத்து சேஃபாக போயிடும்.
சேஃபா போயிடும், பத்திரமா போய் சேர்ந்துரும் இல்லைங்களா?
அவங்க எல்லா ஏரியாவுக்குமே எங்கே தான் தெரியும்.
இப்போ தூய பெருவெடை கோழிகள் நீங்க வளர்த்திட்டு இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க,
விசிறிவாள், கட்டமூக்கு, கட்டவாள் அப்படி நிறைய கிளிமூக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
கிளிமூக்கு கிளிமூக்கு எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆனா இந்த பெருவெடை கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இதுல வந்து எப்படி நீங்க வளர்த்திட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க, அதே மாதிரி வந்து மெடிசன் அப்படின்னா வந்து இந்த தடுப்பூசிகள் போடுறீங்களா, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ரெண்டுமே பண்ணுவேங்க.
ரெண்டுமே பண்றீங்க.
நம்ம வந்து மற்ற மாதிரி வந்து நான் ஆர்கானிக் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
இது ஆர்கானிக் ஊசினா வாரத்துக்கு முன்னாடி போடுவேன்.
வர்றதுக்கு முன்னாடி போடுவீங்க. ஓகே
நம்ம ஏன்னா மழை காலத்தில் எனக்கு மழை பெஞ்சுனா வயல் வந்து கீழே கிடைக்காது எனக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே. கீழே நல்லி.
நம்ம கடையில் பவுடர் வாங்க மாட்டேன்.
சரி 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 சரி.
ஏன்னா அந்த பவுடர் வாங்கும்போது பச்சையில் இருக்கிற ஒரு இது வந்து பவுடர் இருக்காதுங்க.
பவுடர்ல இருக்காது. உண்மை உண்மை.
நிறைய பேர்த்துக்கு அது இல்லை, நாட்டு மருந்துகள் விற்கிது, அது இல்லாத சொல்லி வாங்கிக்கிறாங்க.
சரி,
அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
பச்சையில் வாங்கும்போது வந்து அது போடுற அதில் வந்து எதை போடுறாங்க தெரியாது.
இயற்கையா கிடைக்கிற மாதிரி இருக்காது.
கடைக்கார விற்கிறவங்க தப்பு முடியாது. அவங்களுக்கு எது வரும் அவங்க இதான் சொல்லி கொடுத்தாங்க. ஆமாம், கரெக்டு தான்.
கரெக்டாக. சரி
அது இருக்கும், ஒரு எண்பத்தொன்று பர்சன்ட் இருக்கலாம், நூறு பர்சன்ட் இருக்கலாம்.
சரிங்கண்ணா.
நம்மளுக்கு வந்து அவ்வளோக்கா அது புரியாது.
சரிங்க.
நம்ம தோட்டத்தில் மழை காலத்தை பற்றி நம்ம வயல் பக்கம் வரும், கீழே நல்லி குப்பைமணி இதெல்லாம் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்க
அதெல்லாம் கிடைக்கும்போது அதை வச்சு இந்த ஸ்ரீலங்கா தலை இதெல்லாம் வச்சு வெங்காயம் பூண்டு எல்லாம் வச்சு நம்ம அரைச்சி இயற்கை மருத்துவம் அதுவும் பண்ணுவோம்.
ஓகேங்க. ஓகே, இயற்கை மருத்துவம் கொடுக்குறீங்க.
அது இருந்தால் அது பண்ணுவோம்.
சரி, ஓகேங்க.
அது கிடைக்கலனா எப்பவும் போடலாம்.
சரிங்க.
ஆடி விற்க ம் இன்ஜெக்ஷனை பார்த்தா முன்னாடி கொடுத்துருவேன்.
ஆர்டிவிக்கு அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கும். எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்குறீங்க? இது வருஷத்துல மூணு மாசத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்றோம்.
நான் மூணு மாதத்துக்கு ஒரு முறை கொடுப்பேன். மூணு மாதத்துக்கு ஒரு முறை கொடுப்பேன்.
சரிங்க.
அப்படியே வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு முறை வெங்காயம் ரெகுலராக கொடுப்பேன்.
வெங்காயம் கொடுத்துருவீங்க.
எல்லாருமே நிறைய நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க.
ஏன்னு கேட்டால் வெங்காயம் வந்து அவ்வளோ எரிச்சுட்டி.
ஆ, உண்மை உண்மை.
நம்ம நானும் எல்லாத்தையும் சொல்கிறேன். அது சில பேர் அது எங்கப்பா ஐம்பது ரூபா நூறுரூவாங்கிறாங்க, அதுக்கு அப்படியே விட்டுறேன்.
சரி.
ஒரு நாள் போட்டு ரெண்டு நாள் போட்டு விட்டுறேன். நான் ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு முறை காத்தால வெறும் வயிற்றுல எவ்வளோ பொடி வெங்காயம் கிடைக்குமோ அவ்வளோ பொடி வெங்காயம் வாங்குவேன்.
ஓ, ரெண்டு முறை கொடுத்துட்றீங்க வெறும் வயிற்றுல. ஓகே ஓகே, புரியுது.
அது குஞ்சு வாங்கி சாப்பிடும். கோழி கோழி கூட ஈஸியாக சாப்பிடும்.
ஈஸியாக சாப்பிட்றதுக்கு.
சீக்கிரம் நல்லா இருந்துச்சுங்களா.
சரிங்க சரிங்க.
சந்தையில் போய் கிடக்கு தெரியும். சந்தைக்கு போனால் இந்த பொடி வெங்காயம் ஒன்று கொடுக்குறாங்க, வெங்காயம் அது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
கொடுப்பாங்க. ஓகே
நம்ம வந்து அந்த குப்பை கொஞ்சம் இருக்கும், அதை வந்து கொஞ்சம் உதறிட்டு அப்படியே காத்தால வெறும் ஒரு இன்னைக்கு நான் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு, இன்னைக்கு நாளை காத்தால இதை கொடுத்துட்டு அதுக்கு மேலே எப்பவும் போல தீனி, நீ கம்பு சோளம் அரிசி எதை கொடுத்தாலும் சரி.
ஓகே. அதை உதறிட்டு அப்படியே நம்ம கொடுத்துடலாம் அதுங்களுக்கு. சரி, ரெண்டு நாளைக்கு. சரிங்கண்ணா. தீவனம். சரி, நீங்கள் என்ன கொடுக்குறீங்க தீவனம்னு சொல்லி நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
நான் தீவனம்லாம் போடுறது கம்பெனி ஃபீடு போடுறது கிடையாது.
சரி, கம்பெனி ஃபீடே போடுறதில்ல.
கம்பெனி ஃபீடே போடுறது கிடையாது.
சரிங்க.
கம்பெனி ஃபீடு போடுறேன்னா சப்போஸ் ஆர்டர் பண்ணால் சொல்லி தான் பண்ணுவேன்.
ஓகே ஓகே,
டேவோல்லேருந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் கொடுப்பேன்.
கொடுக்கலாம்.
இருபது நாள் வரைக்கும் கொடுப்பேன்.
சரி,
இருபத்தி ஓராவது நாள் பார்த்தீங்கன்னா பாதி தீவனம் பாதி கம்பு அப்படியே மாற்றி.
பாதி கம்புக்கு மாற்றிடுவீங்க.
ஏன்னா உடனே வந்து ஃபுல்லாக மாற்றணும்னு வச்சுக்கோங்க, குஞ்சு வந்து ஜீ ஜீரணம் ஆகாது.
சரி, ஜீரணமாகாது.
கம்பெனி ஃபீடு திங்கும்போது நல்லா ஜீரணம் ஆகும், குஞ்சு நல்லா கொழு கொழு இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
சரிங்க, சரி சரி. ஓகேங்க.
நம்ம தீனி மாற்றும் போது என்னன்னா குஞ்சு இழைச்சி டக்குன்னு நிறையா பேர் வாங்கிட்டு போய் என் குஞ்சு இழைச்சிச்சு அப்படியே டல்லாக நடந்துவாங்க.
கொஞ்சம் அப்படியே சுருங்கிரும். சரிங்க. ஆ
இது ஒரே விஷயம் தான். இது வந்து நீங்க எடுத்தோடனே கம்மி பண்றீங்க,
கம்மி பண்ணக்கூடாது. அப்படியே க கொஞ்சம் கொஞ்சமா.
அப்படியே குறைக்கணும். இப்போ பாதிக்கு பாதி கொடுத்துருந்தா ஒன்றும் பிரச்சனை ஆகுதுங்க.
சரி.
பாதி தீவனம் பாதி கம்பு.
சரி. ஆ.
ஒரு வாரம் அப்படியே போயிட்டு இருந்தோம்.
சரி.
ஒரு வாரம் கழிச்சு அதுல கால் பங்கு தீவனம், தீவனம் கால் பங்கு, மூணு பங்கு வந்து கம்பு.
அதுலயும் கால் பங்கு. அதாவது தீவனம் வந்து கால் பங்கு ஆக்கிடுறோம். ஓகே. கம்பு. ஓகே.
அது ஒரு பத்து நாளைக்கு ஓடணும்.
ஓகே.
அப்புறமேட்டு என்ன பண்ணா டோட்டலாக தீவனத்தை நிப்பாட்டி ஒரே கை தீவனம் மட்டும் வாசத்துக்கு மட்டுமே
வாசத்துக்காக.
போட்டு.
அந்த ஸ்மெல், அந்த கருவாட்டு ஸ்மெல் வேணுங்கிறதுக்காக.
ஆமாம், அதான் அதாவது அது குஞ்சு சாப்பிட்டு பழகினாலும் அதுக்கு டக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாது.
சரிங்க. Okay okay okay.
எப்படின்னா டெய்லி காப்பி குடிக்கணும், காப்பி குடிக்காம நீங்கள் நிற்க முடியாது. அவங்க எப்படி நிப்பாடுவாங்க?
கட்டாயமா கட்டாயமா.
ஆட்டமாக காட்டமாக நிற்க நிப்பாட்டமாக நிப்பாட்டி நிப்பாட்டி வேணும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அந்த மாதிரி வந்து இது வந்து இப்படி தான் பண்ணி ஆகணுங்க. இப்படி பண்ணிட்டு கடைசியாக அப்புறம் கம்பு கொண்டு போது நாற்பத்தஞ்சு நாள் கம்பு கொண்டு வரலாம்.
சரிங்கண்ணா சரிங்க.
பியூரா நாற்பது நாள் நாற்பது நாள் கம்பு வந்துங்க.
நாற்பத்தஞ்சு நாள்ல கம்புக்கு திருப்பிடலாம். சரிங்க சரி.
நாற்பத்தி ஒரு நாள் கொஞ்சம் கீழே விட்டுருவோம்.
அவ்வளோதான். ஓகே.
கீழே விட்டு அவ்வளோதான் முடிஞ்சது. அதுக்கு எஃப் ஒன்று ஐபிடி ரசோட அதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
அது வாட்டுக்கு மேய வேண்டியதா ஏகமா. சரிங்க.
சளிக்கு இல்லாமல் மண்ணெலாம் கொடுத்துட்டு அவ்வளோதான், வெளியே விட்டா வேலை முடிஞ்சது நமக்கு.
ஓகே ஓகே. எல்லாம் வெளியில் விட்டுறீங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ இந்த நாட்டுக்கோழிகளில் நிறைய நோய்கள் இருக்கு. இந்த வெள்ளை கழிச்சல் வரும், ரத்த கழிச்சல் வரும், பச்சை கழிச்சல் வரும், இன்னும் என்னென்னமோ வரும். ஆனால் மெயினாக வந்து எல்லா கோழிகளையும் தாக்குறது, குஞ்சுலேருந்து பெருசு வரைக்கும் தாக்குறது இந்த சளி பிடிக்கிறது.
எல்லா எல்லா எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் அதான் உண்மை. நூறு பர்சன்ட் நீங்கள் வந்து வெள்ளை கழிச்சு வந்தால் கூட ஒரு பத்து கோழி சாமி ஈஸியாக அடுத்து நம்ம ரெடி பண்ணலாம்.
சரி. கட்டாயமா.
வந்ததுக்கப்புறம் ஊசி கூட நம்ம பண்ணலாம். எல்லாம் வந்த கோழி மட்டும் தனியாக வச்சுட்டு இருக்கிற கோழி சுண்ணாம்பு தூள் கட்டி தட்டி போட்டால் ஒரு இடத்துக்கு சூப்பராக தொண்ணூறு பர்சன்ட் நீட்டாக ரெடி பண்ணலாம், நூறு பர்சன்ட்.
சரி. சூப்பராக பண்ணிடலாம். சரி.
ஆனால் சளி வந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு கோழிக்கு வந்து அது ரெண்டையும் எடுத்தீங்கன்னா கூட அடுத்து ஒன்று ஸ்டார்ட் ஆகும்.
அடுத்ததுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். கட்டாயமா கட்டாயமா.
சளி இருக்கிறதே சளி மோசம்.
சரி.
என்ன சளி வந்த கோழிக்கு முதல்ல வைத்தியம் பண்ணிடணும்.
அதுக்கு என்ன பண்ணலாம்ண்ணா? வைத்தியம் பண்ணிடணும். சரி சரி.
நீங்கள் பார்க்கவே கூடாது. ஏன்னா என்ன பண்ணுவாங்க, சளி வந்த கோழிக்கு எல்லாரும் பண்ண விஷயம் ரெண்டு நாளைக்கு கொடுப்பாங்க, நாலாயிரம் ரைட்டுப்பா விட்டுருப்பா, அவ்வளோதான்.
ஆனால் அது முழுசாக ரெடி ஆயிருக்காது.
எல்லாம் தப்பு.
ஓகே.
நம்ம எல்லாம் அது தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்க அவ்வளோ தெரியும்.
சரி. அவ்வளோதான் அவங்க நெ நினைக்கிறாங்க.
சரி ரைட் நல்லாச்சுப்பா, நல்லா நம்ம எதுக்கு போடுறோம், ஊசி ஆஸ்பத்திரி போகிறோம், ஊசி போகிறோம், நல்லா அது மேலே போகிறோம், அந்த மாதிரி நல்லா. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கும் கொஞ்சம்.
சரிங்கண்ணா.
ஆனால் இதுக்கு நெஞ்சளி தான் கொட்ட கொட்டுன்னு சவுண்டு வரும்.
ஆ. ம் ம்.
அந்த சவுண்டு நின்றாலும் சளி உள்ளே இருக்கும் இருக்கும்.
சளி உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ம்.
அந்த மருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு அஞ்சு நாள் கொடுக்கணும்.
அஞ்சு நாளைக்கு கொடுக்கும்.
எந்த மருந்து கொடுத்தாலும் சரி, நீங்கள் கம்பெனி மருந்து எதை கொடுத்தாலும் சரி, அஞ்சு நாளைக்கு கொடுத்தே ஆகணும் கண்டினியூவாக.
சளிக்கு எந்த மருந்து வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் மினிமம் ஃபைவ் டேஸ் கொடுக்கணும். கோழியை தனியாக பிரித்து வச்சிடணும்.
நீங்கள் பிரிக்கவே தேவையில்லை, தேவையில்லை, பயப்படுங்கிற அவசியம் கிடையாது.
பிரிக்கவே தேவையில்லை, அப்படியே கூட கொடுக்கலாம். சரி.
ஆனால் அந்த கோழி நீங்கள் வந்து மருந்து போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நல்லா ட்ரை துணியை வச்சுக்கிட்டு முதல்ல துடைக்கணும்.
ஓகே. துடைக்கணும். ஓ
அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஈர துணி போட்டு துடைக்கணும்.
ஓ சரி சரி
எடுத்தோடனே ஈர துணி போட்டு துடைச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஈரம் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
சரி. ஆமாம்.
அந்த ஈரத்தில் சளி படும்போது அந்த தலை மூஞ்சும் தொடை அதில் பிடிச்சி உள்ளுக்குள்ள முடிக்கெல்லாம் போய் ஏறிக்கும்.
சரி. ஏறிடும். ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா நிறைய பேர் தெரியாது. ஈர துணியை புழிஞ்சு அப்படியே தொடச்சிட வந்துடும்.
அப்படியே தொடச்சிருவாங்க.
துடைக்கும் போது முடிக்க அந்த அந்த ஈரப்பதம் ஆல்ரெடி ஈரம், அது ஒரு ஈரம் வளவளப்பு போய் ஒட்டிக்கும்.
அது ஒரு ஈரமாகுது.
நீ இதே வார துணி போட்டு பாருங்க, தொட்டு தொடச்சிங்கன்னா அது ஒட்டிக்கும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் தொடச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்காது, அது ஒரு பிரச்சனை.
இருக்காது. ஓகே.
அப்புறம் நீங்கள் தொண்டை குழக்கிறது நீங்கள் என்ன என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்கண்ணா.
நம்ம கோழி இறக்குறது பார்த்தீங்கன்னா தண்ணியில் நினைக்கணும்.
அதை எடுத்து தொண்டைக்குள்ளே விட்டு அதில் ஆ ஆ புரியுது புரியுது.
தண்ணியில் நினச்சோம்னா அப்படியே தான் விடக்கூடாது, உங்களுக்கு தெரியும். அது நினச்சின்னா சில முடி நல்லா ஷார்ப்பாக இருந்தால் ஒரு முடி தான் உடஞ்ச முடி இருக்கும்.
தண்ணியில் நினைச்சிட்டு லேசாக அப்படி உருண்டை பிடிச்சிட்டு. ஆமாம் ஆமாம்.
அது இன்ஃபெக்ஷன் குத்த ஆரம்பிச்சிடும் குத்த ஆரம்பிச்சிடும்.
உள்ள குத்த ஆரம்பிச்சிரும். ஓகே ஓகே.
அதனால என்ன சொன்னால் முதல்ல அந்த அந்த முடியை எடுத்து தட்டணும்.
தட்டணும்.
தட்டிட்டு தண்ணியில் நினச்சிக்கிட்டு நல்லா உரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக உள்ளே விட்டு திருவிட்டே விடணும்.
ம். நெஞ்சு நெஞ்சு கோழையை வந்து அப்படியே தொண்டை வழியாக வெளியில் எடுத்து.
அப்படியே திருவி எடுத்துட்டு தண்ணியில் மறுபடியும் அழைச்சிட்டு மறுபடியும் உருவணும் அதை சளியை.
Okay okay okay.
அந்த மாதிரி சில பேர் விட்டு பம்ப் பண்ணுவாங்க.
பம்ப் பண்ணுவாங்க. அது அது இப்படி பண்ணக்கூடாது.
அப்படி செய்யவே கூடாதுங்க.
அந்த முடிகள் வந்து போய் உள்ள குத்திரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக குத்து அவங்களுக்கு தெரியும். ஆனால் முடி வந்து ஒட்டிக்கும்.
ஓகே.
நம்மளுக்கு கண் டாக்டர் சொன்னா நம்ம இதில் பற்றி மைக்ரோஸ்கோப் கண்ணுக்கே தெரியாது, அது வந்து கூறு இருக்கும் சைடில், அதெல்லாம் குத்திக்கும் ஒட்டிக்கும்.
சரி. ஆமா, ஆமா. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் நேயர்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த சளி தட்டுறதெல்லாம் நல்லா தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸான ஹேண்ட் இருந்தா மட்டும் பண்ணுங்க. இல்லாட்டி இந்த சளி தட்டுறதை தயவுசெய்து செய்யாதீங்க. நார்மலான மருந்து கொடுங்க. என்னென்ன சொல்றீங்க?
இல்லைங்க, நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்மகிட்ட கோழி வாங்கினவங்களும் சரி வாங்காதவங்களும் சரி, இன்னும் கடையில் இருக்கிறாங்க, என்கிட்ட வாங்கலனா கூட கால் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி இருக்கு என்ன பண்ணலாங்க அப்படிம்பாங்க.
சரி. சரி. ஆமா. சரி, சரி. சரி. ஓகே.
நீயே வாங்கலையே நான் உனக்கேன்னு சொல்லணும்னு கிடையாது, அவங்களுக்கு தெரியல பாவம்.
இப்படி கிடையாது. கண்டிப்பா.
அப்படி நம்ம தொழில் பண்றோம், அவங்களும் அதை பண்றாங்க.
சரி, சரி.
நம்ம நமக்கு தெரிஞ்ச சொல்ல தெரியல தெரியல.
தெரியல.
நான் ஒரே சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் வேலை இருக்கிறேன், ஒரு மணி நேரம் கூப்பிடுங்க, நான் நானே ஃப்ளைட்டு கூப்பிடுவேன், நானே கூப்பிடுவேன்.
சரி. சரி.
நான் நிறைய பேர் தெரியும் என்ன, சில பேர் நானே கூப்பிடுவேன், சில பேர் அவங்களே கூப்பிடுவாங்க.
ஓகே, ஓகே. சரி.
நான் ஏதோ வேலை வச்சு மறந்துடுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க, நீங்கள் என்கிட்ட வாங்கினே வேணாம் தேவையில்லை தெரியல,
நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றோம் எப்படின்னு. ஆ, ஓகே. தெரியாதவங்களுக்கு நம்ம மருத்துவ உதவி வந்து நம்ம செய்யறோம்.
அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அது ஒன்றும் நம்மள கையில தான் கொடுக்க போகிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா இல்ல. கண்டிப்பா. சரி. ஆனா இப்ப இந்த peruvedai அப்படின்னு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த குஞ்சுகள் உற்பத்தி வந்து ரொம்ப கம்மியான சதவீதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், முட்டைகள் கம்மி, அதுல இருந்து கிடைக்கிற குஞ்சுகளும் கம்மி.
ஆமாம், நான் என்ன எல்லாம் அதுதானே எனக்கு வந்து மாற்றி கிடையாது.
உங்களுக்கு என்ன ரேஷியோல கிடைக்குது?
எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு முட்டை நல்லா, அது வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு முட்டை தான்.
மாதியெல்லாம் இல்ல. சரி. ஆறு டு பன்னெண்டு.
ஏன்னா நல்லா ஓப்பனாக மறைக்க முடியாத பேசணும்னா இதுதான் உண்மை.
சரி. அதான் உண்மை.
ஆறுலேருந்து பன்னெண்டு முட்டை, அதிகபட்சம் பன்னெண்டு முட்டை, ஏதோ ஒரு கோழி பாஞ்சு விடும், ரொம்ப ரேரு.
சரி, சரி. ஆ.
என்ன அவ்வளோதான் கிடைக்கும். ஆனால் பெருக்கிறது பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் கொஞ்சம்.
அவ்வளவுதான் பறிக்கும். சரி.
என் கோழி தங்கம், என் கோழி அதிகமாக மழை காலம் பனிக்காலம் அதிகம் பிரிக்கும்.
வெயில் காலங்களா மழை காலமா எது வந்து அதிகமா குஞ்சுகள் பொரிக்கிற நேரம்? அதிக பறிக்கும்
ஆனால் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ நம்ம சரி இன்னொரு ஆறு மாதம் போச்சுன்னா கோழியோட ரேட்டு டபுளாக போகிறதுக்கு ஒரு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
அப்படிங்களாண்ணா?
அதுக்கு ரீசன் வந்து என்ன ரீசன்னா, நம்ம இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடையாது, தமிழ்நாட்டிலே எல்லாருமே சொல்ல சொன்ன விஷயம், நூறு முட்டை வச்சவங்களை கூட பத்து குஞ்சு வந்துருது.
சரி. குஞ்சுகள் எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு சதவீதம்.
என்னைக்கு ரொம்ப கம்மி எல்லா இடத்துலையுமே, நமக்குன்னு இல்லைங்க.
ஓகே. அதான் அதான். அதனால வந்து இனி வந்து சரி.
எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணலாம், கோழி அடை வச்சுங்க குஞ்சு பைக்கல, ஒரு குஞ்சு பச்சு ரெண்டு குஞ்சு பச்சுது, அது நாள் செத்து போச்சு, நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்னா அவங்க ஒரே விஷயம், வெய்ய காலத்தை விட்டுருங்க,
ஆ, குஞ்சு பறிக்கல. சரி, சரி. ஓகே. விட்டுருங்க, ரொம்ப பெருசா கேர் பண்ண வேணாம்.
கேட்காதீங்க ஒன்றும். நீங்க நீங்க விடுற முட்டையை வேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுருன்ட்டுருவேன்.
மழை காலத்துல குளிர் காலத்துல பாத்துக்கலாம்.
ஓப்பனாக சொல்லுவேன், கோழி சும்மா படுத்துருதா அதை அப்படியே கம்முன்னு எதுவும் எதுவும் பண்ணாதீங்க, சாப்பிட்ருங்க.
சரி. பொரிச்சிருங்க, முட்டையை பொரிச்சு சாப்பிட்டுருங்க. சரி.
ஏன்னா ரெண்டு மாதம் அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு மழை பெஞ்சு கிளைமேட் இதானா மட்டும் தான் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும், நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ரைட்டுண்ணா, ரைட். கொஞ்சம் ரெடி இதாகும். ஓகே, ஓகே.
நம்ம வச்சுட்டு நம்ம முட்டையை வைக்கிறோம், இருபத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்க, இந்த கோழியும் படுத்து வந்து வீணாக போய்ப்போம் ஹீட்டில்.
சரிங்கண்ணா. ஆமாம், உண்மை உண்மை. வெய்ய காலத்துல அடைஞ்சு கிடக்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயம்.
நிறையா கோழி அதோட பெரிய கூத்து சில கஸ்டமர்லாம் போக முடியாது, கோழி அரை கோழி செத்து போச்சுங்க, அந்த முட்டையை என்ன பண்ணலாம்?
ஆஹ், அடைக்கோழி செத்துடுச்சுங்கிற பிரச்சனைகள் இருக்கு.
என்னன்னா ஹீட்டு.
புரியுதுண்ணா, புரியுது.
சில பேர் என்ன முட்டையில கோழி படுக்க மாட்டேங்குது, முட்டையில கோழி படுக்கல எங்க பண்ணேன், என் முட்டை தான் இருக்குது, கோழி நின்றே இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
எங்க ஓவர் ஹீட்டாக தான் கோழி எப்படி படுங்க, அதால முடியலைங்க.
அதனாலயே முடியல வெயில் காலத்துல.
ஆ அப்போ எப்படிங்க எப்படி அதே படுக்க முடியும்? முட்டையிலையும் ஹீட்டு, கோழி ஹீட்டு.
சரிங்கண்ணா. எப்படிங்கண்ணா இன்குபேட்டர் யூஸ் பண்றாங்களா தாய்க்கோழியில் அடை வைக்கிறோமா?
ஆனால் நான் இங்கே படம் யூஸ் பண்ணுறேன்.
இன்குபேட்டர் தான் யூஸ் பண்றோம்.
மற்ற மாதிரி வந்து நான் கோழியில் தான் வச்சு பண்ணுறேன், பத்து கோழி நான் மிஷினில் வச்சு கோழிலாம் விடுறதா கிடையாது.
ம். அதெல்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், அதில் ஓப்பனாகவே ஓப்பனாகவே சொல்லுவேன், நல்லா மறைக்கணும் அது நம்ம கிடையாது.
பொரிச்சா தனியாக தான் வளர்த்துறோம். ரைட்டுங்க. இல்லை மறைக்க வேணாம், நான் உண்மையை சொல்லிட்டோம்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்லை மறைக்கிறதே கிடையாது. நம்ம ஓப்பன் நம்மளும் இருக்கிற அப்படியே சொல்லிட்டே போயிட்டு ஏன்னா இப்படி பேச நினைப்பாங்க, நம்மளுக்கு வார்த்தை இப்படி தான் இப்படின்னு சொல்லுவேன்.
கரெக்டாக. உண்மைண்ணா, உண்மைண்ணா. சரிங்க.
இப்போ கோழியில் அடலாம் வைக்க மாட்டேன்.
சரிங்க, சரி.
வைக்கிறது மிஷின் தான். என்ன ரீசன் கிடையாது, என்கிட்ட ரெண்டரை கிலோவிலேருந்து நாலு கிலோ வரைக்கும் என்கிட்ட கோழி இருக்குது. ஹெவி வெயிட் நாலு கிலோ வரைக்கும் இருக்குது.
கோழி இருக்கு.
உங்களுக்கே தெரியும், முட்டையெல்லாம் உடைக்காதுங்க, உங்களுக்கும் தெரியும்.
ஆ முட்டைய உடைச்சிரும். சரி.
படுக்கும்போது தவறி நகை மட்டும் மட்டும் தான் உடையும்.
அதான் அதான் டேமேஜ் ஆயிரும்.
எல்லாருக்கும் உடைக்கிறதுங்கிறது தப்பு. நம்ம இல்லை டேமேஜ் ஆகுனா உங்களுக்கு தெரியும், மூக்க முட்டை விடும்போது ஹெவியாக தான் இருக்கும்.
டேமேஜ் ஆயிடும். ம்.
படுக்கு படுத்துடும்.
ஹெவியா இருக்கும், ஹெவியா இருக்கும். ஆமா.
மூக்கு விடும்போது முட்டை போலாயிரும்.
முட்டை வந்து இதாயிரும். ஆமா.
அப்போனா நசுங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா. குஞ்சு வந்து அப்படியே நசுங்கி செத்து போகும்.
பெருக்கிறதே கம்மியான பர்சன்ட் நம்மளுக்கு.
சரி. அதனால அதை கொஞ்சம் சேஃபா பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
பத்து முட்டைக்கு ஆறு ஏழு கொஞ்சம் அதான் நம்ம சேப்ப நம்ம பண்ணுறதெல்லாம் ஓப்பன் முறை தான். இப்படியே சுத்தம் முட்டையை எடுத்து வைக்கிறோம், வாரம் ஒரு முறை ஆட வைக்கிறோம், ஒரு நாள் குஞ்சு வரும், நம்ம சேல் பண்ணுறோம்.
சரி. சரி. ஓகே. சரி. சேல் பண்றோம். ஆனா இப்போ ஒரு நாள் குஞ்சுகள் குடுக்குறோம், ஒரு மாச குஞ்சுகள் குடுக்குறோம்.
இல்லை ஒரு நாள் குஞ்சு தான் மெயின்னா.
மெயின் அதுதான்.
எல்லாம் அதுலேயே ஒரு ஒரு மாதத்துக்கு குஞ்சு ஏன்ட்டு இருக்காது.
எ என்ன என்ன ரேட்டு குடுத்துட்டு இருக்கோம்?
நூற்றி ஐம்பது தரணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்ன வரைக்கும் நூற்றம்பது தான், ஒரே நம்ம தான்.
நூத்தி ஐம்பது. ஒரே ரேட்டு தான். சரிங்க.
அதுக்கு விட நிறைய பேர் இறக்குனாங்க, மறுபடியும் ஏற்றுனாங்க.
சரிங்க.
நான் சொல்லிட்டேன், நான் இதுதான் ரேட்டுங்க,
ஓகே. இதான் ரேட்டு.
ஃபார்மேஷன் கிடையாதுன்றேன்.
சரிங்க.
சும்மா பார்க்குறவங்களுக்கு யார் வேறு சும்மா வந்து பார்க்க தேவையில்லைங்க, வீடியோ பார்த்துக்கின்ற இல்லை அப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன பொருள் வேணும், நீங்கள் என்கிட்ட பொருள் வேணும்னா ஒரு சின்ன ஒரு சின்னதாக ஆரம்பிக்கணுங்க.
பார்க்க தேவையில்லை. நீங்க வீடியோல பார்த்துக்குங்க. சரி. சரி.
எனக்கு சில பேர் போனோம், நான் கேட்குற வழி தரல, நான் தரேன், நீ எந்த கோழியுமே எடுத்துக்க, இந்த கோழி கொடுப்பேன் அந்த கோழி கொடுக்க மாட்டேன் கிடையாது கிடையாது, எது வேணுமோ எடுத்துக்க, அதுக்கு உண்டான ரேட்டு.
சரிங்க. சரிங்க. ஓகே, ஓகே. அதெல்லாம் கிடையாது. எது கேட்டாலும் விற்பனைக்கு தான். சரி. ஓகே. ரைட். அவ்வளோதான். அது அதுக்குன்னு ஒரு ரேட்டு.
நம்ம ஒன்றும் சும்மா தரல, அதுக்கும் அதுக்குன்னு ஒரு மதிப்பு, அதுக்குன்னு ரேட் இருக்குது, கலரு சைஸ் ரேட் இருக்குது.
குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டு. ரேட் இருக்கு.
நீ எதை வேணுமோ எடுத்துக்க, நீ வந்து பார்த்து எடுத்துக்க.
சரி. சரி.
நீ வீடியோவில் காட்டுறேன் பெருசாக இது நேர்ச்சதால வேண்டாம், வீடியோ வரும் இல்லையோ அப்புறம் சொல்ல முடியாது.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. சரி.
இப்போ அப்படியே எடுத்தாலும் சின்ன தெரியும், கொஞ்சம் சைஸ் பண்ணால் பெருசு தெரியும்.
ஓகே. பெருசு. புரியுது.
செல்லில் என்னால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒண்ணும் பண்ண முடியாது இல்ல. வீடியோல என்ன வருதோ அதை தான் பார்க்க முடியும்.
ஆமாம், நம்ம கொடுக்க முடியும்.
சரிங்க.
அது ரெண்டுமே வேணாம். வீடியோ நம்பாதீங்க, என்ன நம்பாதீங்க, பேச வச்சு விட்டுலாம், டேரெக்டாக கிளம்பி வந்துங்க.
சரி. ரைட்டு. டே நேரா வந்து பார்த்துட்டு கே- கே- எடுத்துட்டு போயிருங்க.
இல்லை நிறைய கஸ்டமர் எப்படி உங்களுக்கு பணம் போடுறது நான் சொல்லிட்டு எல்லா வீடியும் பாரு, நான் எங்கே போட்டுன்னு பார்த்துக்க, என் அட்ரஸை கேட்டுக்க, என் ஆதார் கார்டை கொடுப்பாங்க.
சரிங்க. ம். அவ்வளோதான். கரெக்ட். நேர்ல வந்துரு. <laughs> சரி.
என்னத்துக்கு இந்த ஆதார் கார்டு கொடுத்தீங்க என்ன பண்ணுறேன், நான் ஆதார் கார்டு வாய்ப்பே இல்லை, நேரில் வந்து பார்த்துக்க, நம்பிக்கை இல்லை விட்டு அவ்வளோதான்.
Right, right, right. ஆனா இப்போ மினிமம் எத்தனை குஞ்சுகள் ஆர்டர் பண்ணா நம்ம கொடுப்போங்க?
அப்படிலாம் கிடையாதுண்ணா, நீங்கள் ரெண்டு குஞ்சு தான் கொடுப்பேன், ஒரு ரெண்டு குஞ்சு கொடுப்பேன்.
ஆ. ரெண்டு குஞ்சா இருந்தாலும் கொடுப்பீங்க.
டெலிவரி சார்ஜ் உண்மையாலுமே நான் வந்து ஐம்பது குஞ்சு இருபது குஞ்சு முப்பது குஞ்சு எடுத்து தான் கொடுப்பேன், பல்காக தான் கொடுப்பேன் கிடையாது.
ஆச்சரியமா இருக்குது. ரைட்டுங்க.
அவங்க சூழ்நிலை இப்போ அவங்ககிட்ட அவ்வளோதான் காசு இருக்குது, அவங்க இருக்கிறத வந்து வாங்க முடியுங்க.
சரி. கட்டாயம், கட்டாயம். உண்மை.
நான் என் தேவைக்கு ஒரு இருபது குஞ்சு கொடுத்தேன்னா
இப்ப வீட்டு தேவைக்கு வளர்த்துறாங்கன்னா ஒரு பத்து குஞ்சு இருந்தாவே அவங்களுக்கு போதுமானதா இருக்கும்.
நான் சொல்லுவேங்க, என் தேவைக்கு நீ இருபது குஞ்சு கொடுத்தா மூணாயிரம் ஆச்சு எனக்கு.
கட்டாயமா.
எனக்கு கொடுத்தா எனக்கு இருபது குஞ்சு கொடுத்தா ரெண்டு பேச்சு ஒரு பேச்சு அப்படியே நாலு பேச்சு கொடுத்தா அஞ்சு அஞ்சு பேச்சு கொடுத்தா நான் நினைப்பேன்.
ஆமா.
ஆனால் வாங்க கஸ்டமருக்கு அவங்க சூழ்நிலை ஏங்க இருக்கிறவங்களும் வாங்குறாங்க, சாமானிய பெண்களும் மக்களும் வாங்குறாங்க.
அவங்களுக்கு அது தேவைப்படாது இல்லையா?
மட்டும் வந்து இருந்தவங்க அவர் நான் முந்நூறுரூவா ரெண்டு குஞ்சு நான் சிம்பிளாக வச்சு பார்த்துக்கிறேன்.
கட்டாயமா, கட்டாயமா. கண்டிப்பா.
அவங்க ஆசைப்படுறாங்க, நம்ம எப்படி இல்லைன்னு சொன்னா நான் சிம்பிள் நான் வந்து வாங்கிக்கிறேன், எனக்கு ரொம்ப சூழ்நிலை கஷ்டம் வாங்குறாங்க, சரி எடுத்துட்டு போங்க, வாங்கிக்க தரலன்னு சொல்ல ரெண்டு கொஞ்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு தான், அது நம்ம சும்மாவா பத்து குஞ்சு தான் காசு நமக்கு.
சரி. சரி, சரி. எடுத்துட்டு போங்க. சரி. <laughs> அது அப்படி இல்ல.
ஏங்க அவங்க அவ்வளோ முடியும்
அதான், அதான். புரியுது. சூப்பர்ண்ணா. ரெண்டு குஞ்சு கிடைச்சு வேணும்னா கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம்.
கொடுப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் வைக்க சொன்னாலும் அதுக்கு உண்டான காசு தான் வரும்.
எவ்வளவு குஞ்சுகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
அப்புறம் சொல்லி டிரான்ஸ்போர்ட் ஊரை பொறுத்து வருங்க.
ஓகே. ம்.
அதில் நான் எது பொறுப்பு இல்லை. எனக்கு குஞ்சுக்கு மட்டும் காசு,
ஆமா, பஸ்ல பஸ்ல அனுப்பும்போது நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு வந்து அவங்க தான் ஏத்துக்க வேண்டியிருக்கும்.
எனக்கு அந்த குஞ்சுக்கு மட்டும் காசு கூட டிரான்ஸ்போர்ட் கூட கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
சரி.
இல்லையா நீங்களே வந்து கூட சேப்ப வாங்கிக்கோங்க வாங்கிக்கணும்.
ஆ. வந்து நேர்ல வந்து எடுத்துட்டு போயிருங்க.
தள் நான் தரலேன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்.
வேலை முடிஞ்சு. டிரான்ஸ்போர்ட் செலவே இல்ல.
வந்ததுக்கப்புறம் பார்க்கிங் பண்ண கிடையாது.
அருமையா சொன்னீங்க. சரி சரி.
கொஞ்சம் டே ஒன்ல பார்க்கிங் கிடையாது.
சரி.
குறைச்சி கொடுங்களா கிடையாது. நான் ஐம்பது எடுத்தா நூறு எடுக்கிறேன், கொஞ்சம் கம்மி பண்ண.
அதெல்லாம் ஆ ஒரே ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு, இதான் ரேட்டு.
நீ எத்தனை எடுத்தா, நீ ஒன்று எடுத்தாலும் சரி ஐம்பது எடுத்தாலும் சரி நூறு எடுத்தாலும் அதே ரேட் அவ்வளோதான்.
சரிங்கண்ணா. ஆனா இப்போ இந்த ஒரு நாள் குஞ்சுகள் கொண்டு போறவங்க நிறைய பேர் வந்து புதுசா பண்ணை ஆரம்பிக்கிறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு சரியான முறையில மருத்துவம் எல்லாம் பார்க்க தெரியறது இல்ல, கரெக்டான உணவுகள் கொடுக்க தெரியல.
நம்ம கொடுக்கும் போது சொல்லியே கொடுத்துருவோம் நாங்கள்.
நீங்க கைட் பண்றீங்களா அவங்கள?
ஆ நம்ம சரக்கு இல்லை, நம்ம சரக்குல எடுக்கிறவங்க நம்மளை கூப்பிடுவாங்க.
ஓகே, விற்பனையோட நிக்கிறது இல்ல.
சில பேர் தெரிஞ்சவங்க விட்டுருவாங்க, தெரியாதவங்க நம்மளை கூப்பிடுவாங்க.
சரி, விட்டுருவாங்க, கூப்பிடுவாங்க.
நான் கொடுக்கும்போது சொல்லியே கொடுத்துருவேன், நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கங்க.
சரி சரி. ஓகே, நீங்களே அட்வைஸ் பண்ணிடுறீங்க எப்படி வளர்த்தணும் அப்படின்னு.
ஆமாம், இந்த மாதிரிலாம் நீங்கள் செட்டு போட்டாலும் லைட் இவ்வளோ ஹைட்டில் போடணும், இத்தனை வாட்ஸ் பல்ப் போடுங்க, கீழே திறக்கி உங்களுக்கு கடலை போட்டு அப்படிலாம் தேங்காய் நார் இது எதுவுமே இல்லை விட்டுருங்க.
சரி, ஓகே. ம் ம் ப்ராப்பரான ப்ரூடிங் செட்டப்.
பேப்பர் வாங்கிங்க, ஈஸியாக கிடைக்கும்.
சரி, நியூஸ் பேப்பர்.
மொத்தத்தில் கொஞ்சம் அலையணுங்க.
ஆமாம், க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு இது.
நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் போடுங்க, நாளை கதை அப்படியே எடுத்து வெளியே போட்டு போயிருங்க.
சரி, ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு பேப்பர் போடுங்க,
பல்லு வலிக்கிட்டே போய் போட்டுக்கணும். பல்லு இல்லாத வேறு அவ்வளோ வேலை. ஒரு தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிட்டு பகலில் நூறு பத்து லைட் ஆகி ஆஃப் பண்ணிட்டு
அவ்வளோதான். சரிங்க சார். ஓகே ஓகே ஓகே, போட வேணாம்.
நைட்டில் பகலில் போடாதீங்க. கோழியை பகலில் ஓப்பனாக விடுங்க.
ஓகே,
கோழி குருவுது, டல்லாக இருக்குது, ரெக்க தொங்குதுன்னா இதுதான் காரணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கப்புன்னு மூடிவிடும், ஹீட்டு வெளியே போகாது, அதனோட சுவாசத்தை சுவாசிக்கும்.
சரி, சுவாசிக்கும். ம் Okay okay.
வரும்போது இழப்பு வந்துடும். இப்போ நைட்டில் கூட மூடாதீங்கன்றது.
சரிங்கண்ணா.
பனிக்காலத்தில் நைட்டு மூடணும்.
Okay okay.
பனி இறங்கினோம்னா குஞ்சு தாங்காது, ஹீட்டு போகாது.
தாங்காது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மெயின் காரணம் அதுதான்.
அப்போ மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டி வரும்.
எப்போ மழை காலத்தில் கூட நீங்கள் பெருசாக வந்து உங்களுக்கு தேவையில்லை.
சரி,
அப்போ இதுதான் குளிரும், உடனே வெக்கையாயிரும்.
வெக்கையாயிரும்.
ஆனால் பனிக்காலத்தை அப்படி ஃபுல்லாகவே உங்களுக்கு சின்ன சின்ன அப்படியே இருக்கும்.
அப்போ உங்களுக்கு டோட்டலாக கவர் பண்ண வேண்டிய.
அப்போ மட்டும் என்ன பண்ணால் கவர் பண்ண காத்தால எட்டு மணிக்கு மேலே ஆனால் எடுத்துருங்க.
சரிங்க,
எடுத்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் வந்து பல்ப் ஆஃப் பண்ணுங்க. எடுத்த உடனே பல்ப் ஆனு எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பல்ப் ஆஃப் பண்ணாது.
ஒரு மணி நேரம் ஆஃப் பண்ணால் போதும்.
இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணால் அந்த கூலிங் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. கூலிங் இருக்கும்.
அந்த கூலிங் கொஞ்சம் உறங்க பார்த்துரும்.
ஓகே ஓகே
நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் ஹீட் இருந்ததுன்னா வெளிக்காத்து உள்ளே போயிட்டு அந்த ஹீட்டை பட்டுனா இருக்கிறதெல்லாம் வெளியே வெளியே போயிடும்.
ஓகே. வெளியில் போயிடும், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
குஞ்சு ஃப்ரீ ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
இந்த ரூமில் போட்டு கப்புன்னு வச்சுட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
நான் சொல்லியே கொடுப்பாங்க.
ரைட்டுங்கண்ணா.
எந்த அழுத்தையும் நீ காத்தோட கொடுக்குறீங்களோ அந்த அழுத்தி குஞ்சு சூப்பராக வரும்.
சரி சரி.
அதே மாதிரி முடிஞ்ச அழுத்திங்க ஒரு முப்பது நாற்பது நாள்ல ஆரம்பிச்சா குஞ்சு நீ யோசனை காக்கா வருது கீரி வந்து பார்க்க கூடாது, எடுத்து குஞ்சு விட்டுறணும் விட்டுறணும்.
வெளியில் விட்டுறணும், மேயருக்கு விட்டுறணும்.
உனக்கு காக்கா கீரி வரது நல்ல விஷயம் புரிஞ்சுங்க.
சரி.
உங்களுக்கு ஒன்பது மணிக்கு மேலே காக்கா வராது. கோழி நீங்கள் பாருங்க, ஒன்பது ஒன்பது பத்து மணிக்கு வந்து காக்கா வந்து குஞ்சு தூக்கம் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆ சரி. ஓகே ஓகே. சரிங்க.
கழுகோ காக்கா வெசாலி இதெல்லாம் கம்மி தான்.
ஆ ஆ அப்படிங்களா? சரி சரி.
அதை விட சாயங்காலம் பாருங்க நாலு மணிக்கு காக்கா வரும். காக்கா வெசாலி சாயங்காலம் தான் வரும்.
ஆ ஆமாம், சாயந்தர நேரத்தில் வரும், ரொம்ப ரேரு.
மதியம் வந்து ரொம்ப ரேரு, வரவே வராது.
அப்போ மதிய நேரத்தில் நம்ம மேய்ச்சலுக்கு விட்டுறலாம்.
நீங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கு வந்துடுங்க.
ஓகே, பத்து மணிக்கு மேலே திறந்து விட்டா போதும்.
நீங்கள் திறந்து விடுங்க, ஃப்ரீயாக விடலாம்.
சரி.
உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம் ம். அருமை அருமை.
காக்கா வர வெயில் காக்கா எந்த ஒரு இதுவுமே காக்கா காத்தால வெயிலுக்கு முன்னாடி நல்லா அடிச்சு சாப்பிட்டு போயிடும், குடிச்சிட்டு போயிடும்.
சரி, Okay okay.
எட்டு ஒன்பது மணி ஒன்பது மணிக்கு திறந்துடுங்க.
ஆ அது கரெக்டாக இருக்கும்.
ஒரு மூணு மணிக்கு பிடிச்சி அடைச்சு விடுங்க.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் எல்லாத்துக்கும் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா தீனி போட்டுருவாங்க.
ஓகேங்க.
கோழிக்கு தீனி போடுறோம்.
ஆமாம்.
அது எப்படி போடணும்னு தெரியாம தெரியல. முதல்ல கோழி தீனி தீனும் அள்ளி போடுறோம், அது தப்பு இல்லை, சந்தோஷம் தான்.
சரி
போடுறது போடணும், அது உண்மை.
சரி.
காத்தால நீங்கள் வந்து கோழி விட்டுறணும்.
ஓகே.
விட்டுருந்தா வெளியில போய் வெளி மேட்ச் மேய்ங்க, புழு பூச்சி திங்கும்.
அது போய் இந்த புழு பூச்சியெல்லாம் பிடிச்சி சாப்பிடணும். ஓகே.
தின்னதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு இல்லை ஒரு ஒன்பது மணிக்கு தீனி போடலாம்.
சரி. ஓகே. ஆ அதிகாலையில போடக்கூடாது.
ஆமாம், போட்டு திண்டு எங்கேயும் போகாதுங்க, படுத்துடும்.
ஓகே. சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துக்கும். அவ்வளவுதான். சோம்பேறி ஆயிரும்.
தண்ணி கூட கோழி வந்து சுத்த விட்டுறணும்.
சரிங்க, சரிங்க.
காத்தா அதுக்கே தெரியும், இவன் காத்தாலும் தீனி போட மாட்டாங்க, நம்ம போ.
ஓகே. ம். அவ்வளவுதான்.
அந்த டைம் ஒம்பது மணிக்கு தானே எல்லாம் வந்துடும். நீ தீனி ரெகுலராக போட்டு அதே டைம் வந்துடும்.
எல்லாம் வந்துரும். வந்துரும், வந்துரும், வந்துரும்.
அதே மாதிரி சாயங்காலம் பாருங்க, அஞ்சு ஆறு மணிக்கு தீனி போடுவாங்க.
சரி. ஓகே.
தின்னு என்ன பண்ணுவோம், ஏறி ஏறி போய் மேலே படுத்துரும், கூண்டில் தூங்கிடும், தண்ணி குடிக்காது.
மேல போய் படுத்துரும். ஆ. ஆமா.
நிறைய பேர் உங்களுக்கும் தெரியும், சேர்னாவில் சேர்னால தீனி அப்படியே இருக்குது.
புரியுது, புரியுது. ஆமா. அப்படியே கட்டியாட்டு அப்படியே நிக்குது அப்படிங்கிற பிரச்சனை வந்து சொல்லுவாங்க.
இதுதான் காரணம். ஒரு மூணு மணிக்கு தீனி போட்டுருணும்.
உண்மை.
மூணு டு நாலு மணி தீனி போட்டீங்கன்னா தான் அதுவும் ஒரு மணி நேரம் அப்படி சுற்றிக்கிட்டு தண்ணி நீ குடிச்சிட்டு போய் படுத்துனா சேர்னா நல்லா ஆகும்.
போட்டீங்கன்னா தான் கொஞ்ச நேரத்துல அது ஓகே. அருமை, அருமை.
நான் சாயங்காலம் இருட்டில் தீனி போட்டுறாங்க, அது தண்ணி குடிக்காது.
தண்ணி குடிக்கிறது இல்ல.
அதான் ஜீரணம் அது நூறு பர்சன்ட் காரணம். அது ஒரு காரணம்.
சரிங்கண்ணா, சரி.
அது ஃபுட் பாய்சன் ஆகி அப்புறம் அப்புறம் கோழி வந்து வேற கண்டிஷன் ஆகி போயிடும்.
உண்மை, உண்மை. ஆனா இப்போ இந்த செட் ஒண்ணு பார்த்தேன்.
ஆமாம்.
ரொம்ப அற்புதமா போட்டிருக்கீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, நீட்டா இருக்கு. ஆனா எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா சைட்ல செவுரே இல்லாம இருக்கு. எப்படி அமைச்சீங்க? இந்த செட்டோட சைஸ் என்ன?
ஆனால் ஷெட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷெட்டு வந்து இருபது ஐந்து அகலம், ஐம்பது நீளம், உயரம் பத்து அடி, ஹைட்டு பத்து அடி, எல்லாம் போர்லாடு பைப்பு ஹெவியாக தான் போட்டிருக்கு.
சரிங்க. ஐம்பது அடி நீளம். ஓகே, ஓகே. சரிங்க. ஓகேங்க.
இது கோழி கடத்த கசம் போட்டேன்.
Okay, okay, okay.
இது என்ன ஒரே ரீசன் ஏன் இப்போ எடுத்துன்னு கேட்டீங்கன்னா, கடத்த ஏன் எடுத்துன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சண்டையாகிறாங்க.
சரி. ஓகேங்க.
விளையாட்டு கட்சி கேட்டுங்க, விளையாட்டு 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 காட்டுக்கானுங்க அப்படிங்கிறாங்க.
விளை விளையாட்டுக்கான கோழிகள் கேட்குறாங்க.
நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், அதுக்கு உண்டான விளையாட்டு இருக்கும்.
ஓகே, ஓகே. சரி. Okay, okay.
விளையாட்டு காட்டுறதுக்கு யாரும் கிடையாது.
ஓகே.
நான் ஒரு ஆள் தான் பண்ணுறேன். விளையாட்டு காட்டும்போது மூணு பேர் வேணும்.
ஆமா. கட்டாயமா ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்கு, ரெண்டு பேரும் விளையாட்டு வைக்கிறதுக்கு.
ரெண்டு பேர் வந்து விளையாட்டு வைக்கிறதுக்கு ஒருத்தர் வீடு எடுத்து மூணு பேர் வேணும்.
ஆமா.
நமக்கு அந்த யாரும் கிடையாது.
சரி. ஓகே.
ஏன்னா இருக்கிறது இவ்வளோ தான்.
ஓகே.
அது என்ன வரும்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
அவ்வளோதான்.
நான் வந்து விளையாட்டு என் தலைக்கு மேலே வரும் இவ்வளோ நான் சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் சொல்லவே மாட்டோம். ஓகே.
எனக்கு விளையாட்டு சம்மந்தமே கிடையாது.
ச அது கிடையாது.
அதுக்கு உண்டான விளையாட்டு அதுக்கு இருக்கும்.
நம்ம குஞ்சுகள் உற்பத்தி பண்றோம். குஞ்சுகளை வந்து சேல்ஸ் பண்றோம்.
கொஞ்சம் பண்ணணும், பெருசும் பண்ணுறோம்.
பெருசும் பண்றோம்.
என்ன
ஆனா வந்து இதை வந்து நம்ம பெருசா ஃபோக்கஸ் பண்றது இல்ல.
ஆமாம் பண்ணுறதில்லை. அதனால் நான் வந்து என்ன பண்ணால், நமக்கு சில சில டைம்ல எங்கேயாச்சும் வெளில போயிருந்துச்சுன்னா அது கட்டிருக்கிற கோழி வந்து திருவணியோ கயிறை பிச்சுக்குது.
சரி. சரி. பிச்சுக்குது, கழட்டிக்குது. ஓகே.
கயிறு பிக்காது, திருவணி பிச்சுக்குது,
ஓகே, ஓகே. தும்பு கவர் அவுத்துருச்சுன்னா அப்புறம் ஒண்ண ஒண்ணு அடிச்சுக்கிட்டு ஸ்- இறந்துரும், இழப்பீடு.
அடிச்சுக்கிட்டு லா லாஸ் ஆயிரும் லாஸ் ஆயிரும் நம்மளுக்கு.
ஆமா, ஆமா.
அதனால என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆகல.
சரி, சரி.
இல்லை வெளியில கேட்கறனால மாட்டி இருக்குது.
ஓகே, ஓகே.
ஆனால் என்ன பிரச்சனை, எல்லாரும் இப்படி பண்டி பண்டி இருக்கிற பெருக்கு வழி பூரா முக்கால்வாசி போயிடுச்சு.
போயிடுச்சு. சரி.
நீங்கள் எங்கேயாச்சும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆண்டு ஏழு சேவை இருந்து இப்போ இந்த வெயிலுக்கு ரெண்டு சேவை செத்து போச்சு, வெயில் தாங்கலை.
அதான், அதான், அதான். தாங்கல. அப்ப இந்த செட்டோட மொத்த மதிப்புன்னா எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க இதுக்காக?
ம் சரி, இந்த செட்டு ஒரு மூன்று செலவு வச்சுங்க.
மூணு ரூபா செலவாச்சு.
மூன்று
அதாவது மூணு லட்சம் இதுக்காக செலவு பண்ணிருக்கீங்க. அந்த சைட்ல இருக்கிறது என்ன மெட்டீரியல்? அந்த செவுருக்கு பதில் வச்சிருக்கீங்களே வெள்ளையா?
அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாமே இப்போ விளம்பரம் பண்ணாங்களா, சீட்டு தான், சீட்டு தான், பேப்பர் மாதிரி தான்.
ஆ, ஷீட்டு தான் அது. ஓகே.
எப்படின்னா நம்ம இந்த சீட்டு வந்து நம்ம எப்படி சொல்கிறது, மோட்டர் காயில் போகிறோம்ல, அது இப்போ சென்ட்ரல் ஒரு சீட்டு இருக்கும்ல, அதே சீட்டு தான், அதே சீட்டு தான்.
ஆமா, ஆமா. ஆமாங்க. அந்த ஷீட்டு தான். இது குவாலிட்டி பரவாயில்லையாண்ணா? நல்லா இருக்குங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ போட்டு பாய்ச்சி ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்போ விளம்பரத்தில் போட்டிருக்கேன், காய் விழுகுது.
ஓகே. இதுக்கும் போட்டிருக்கீங்க.
இப்போ நான் சொன்ன நாம தான் போட்டதுங்க.
சரிங்க.
இது மேலே இருந்து அடித்தேன், ஒன்றுமே ஆகலை.
ஓகே, ஓகே. ஒன்றும் ஆகலை. Okay, okay. அற்புதமா.
போய் நேரில் தான் போய் எடுத்து வந்தேங்க.
ரைட்டுங்க, ரைட்டுங்க.
சரி, இது கிலோ இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க.
என்ன என்ன விலை வருதுன்னா? கிலோ இரநூறுவா அந்த மாதிரி ரேட்டுக்கு.
ஆமாம், கிலோ இரநூறுவா கொடுத்தாங்க.
ஓகே. அப்போ கம்மியான செலவுல கூட ஒரு அருமையான செட்டு போட்டுடலாம்.
இல்லை, இது சிம்பிள். நம்ம ஹீட் வரலைங்க, நூறு பர்சன்ட் மெயின் காரணமே ஹீட் வரல.
ஹீட் வரல. சூப்பர்ண்ணா. ஆனா இப்போ இந்த கூஸ் வாத்துகள் வச்சிருக்கீங்க இல்லையா? கூஸ் வாத்துகள் விற்பனைக்கு இருக்குங்களா? அது என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு இப்போ? மார்க்கெட் நிலவரம் என்ன?
ஆனால் அது மார்க்கெட்டே கிடையாதுண்ணா.
மார்க்கெட்டே இல்லை.
மார்க்கெட்டு கிடையாது, இந்த நிர்ணயமான மார்க்கெட் கிடையாது.
ஆ, ஆ.
இன்னைக்கு வந்து மணிலா தெரியும் உங்களுக்கு, ஜீரோ பர்சன்ட் போச்சு.
ஆமா, ஜீரோ பர்சன்ட். ஏன்னா மணில யாருமே வளர்த்துறது இல்ல.
இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஆனால் நம்ம சொல்ல மணில இன்னைக்கு மார்க்கெட் ஜீரோ பர்சன்ட் தான்.
ஆமா. ஜீரோ பர்சன்ட்
கசா படல வாங்கல.
வாங்குறது இல்லை.
என்ன ரீசன் கேட்டால் அதில் வந்து இல்லை விலையும் ஜீரோ பர்சன்ட், ஆனால் அதோட கறியும் ஜீரோ பர்சன்ட் தான்.
ஆ கட்டாயமா கொழுப்பே இல்லை, சுத்தமாக கொழுப்பு கிடையாது.
கொழுப்பே இல்லைங்க, ஒரு ட்ராப்பு கூட கொழுப்பு இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெட் நம்ம சாப்பிடணும் சமைக்கணும் வெறும் கறி மட்டும் தான் இருக்கும்.
கறி மட்டும் தான் இருக்கும், ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆனால் கறி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், லேட் ஆகும்.
ஆமாம்,
அதனால நல்லா செய்முறையில் செஞ்சு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆனால் அது நிறைய பேர் தெரியாதனால அவங்க டோட்டலாக நீங்கள் மண்ணில் இன்னைக்கு கூசு விற்கிங்க.
மணிலா டோட்டலாகவே வாஷ் அவுட்டு. சரி
கூசு நீ எப்பயுமே வருஷம் ஃபுல்லாக மாறுது. அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் சீசன்.
சரி, சீசன் மழை காலத்தில்.
மழை காலத்தில் ஆறு முட்டை பத்து முட்டை கூட தான் விடும்.
ஓகே, சரிங்க. ஓகே, ரெண்டு தடவை தான் விடும்.
வருஷத்துக்கு ரெண்டு டைம் முட்டை விடுங்க. ஆனால் அதனால அது அது கொஞ்சம் மார்க்கெட் இருக்குது, ஒரு ஐம்பது பர்சன்ட் மார்க்கெட் இருக்குது.
ஆ ஓகே, அது கொஞ்சம் மார்க்கெட் இருக்கு, மார்க்கெட் இருக்கு.
இன்னும் நல்லா ரீச் ஆச்சுங்க.
சரிண்ணா,
அது ரேட்டு வந்து நமக்கு எவ்வளோன்னு சொல்ல முடியாது.
சொல்லவே முடியாது, அப்பப்போ சீசனை பொறுத்தன ரேட்டு.
மாறு நான் இப்போ வந்து முட்டை வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் சேர்த்து விற்கும். ஏன்னா முட்டை சீசன்.
சரி. ஆ ஆ
நீங்கள் வாங்கினாலும் என்கிட்ட வாங்கும்போது உங்கள்கிட்ட முட்டைக்கும் குஞ்சு வச்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இப்போ முட்டை சீசனில் வாத்து வாங்கிடுவாங்க.
Okay okay.
ரெண்டு சீசன் குஞ்சு எடுத்துவாங்க.
ஆ
குஞ்சு எடுத்து முடிச்சு அவங்க வாத்து விற்றுருவாங்க விற்றுருவாங்க குஞ்சு எல்லாத்தையும் விற்றுருவாங்கண்ணா.
வாத்தை வித்துருவாங்க, பெருசு வித்துட்டு குஞ்சுகளை வச்சுக்க டோட்டலா எல்லாம் வாஷ் அவுட்டு.
எல்லாத்தையும் வந்து இதான் சும்மா ஆறு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் சும்மா தீன் பண்ணு வித்துரு.
சரி சரி, ரொம்ப கம்மியாக போயிடும்.
ஏன்னா அதுக்கப்புறம் ரேட் ரொம்ப கம்மியாக போயிடும். வெயில் காலத்துல ரொம்ப கம்மியாக வாத்து யாரும் வாங்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக போயிடும்.
சரி, Okay okay.
அந்த டைமுக்கு என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு ரெண்டாவது குஞ்சு மாற்றி விற்று மொத்தம் விற்றுருவாங்க.
சரி, ஃப்ரீ ஆயிடுவாங்க.
விற்றுட்டு அவங்க ஃப்ரீ ஆயிடுவாங்க. மறுபடியும் சீசன் ஆரம்பிச்சு பார்த்தீங்களா, திரும்ப வாத்து வாங்கிக்குவாங்க.
அடுத்த சீசன் அப்போ மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இதை ஒரு பிசினஸாவே பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
இல்லை இது பிஸ்னஸ் தான் போயிட்டு இருக்குது. இப்படி சில விவரம் தெரிஞ்சு பண்ணிட்டாங்க.
சரி, பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பர்ண்ணா சூப்பர். ஆனா இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கோழிகள் விற்பனைக்கு இருக்கு, வாத்துகள் விற்பனைக்கு இருக்கு, ஆடுகள் கூட விற்பனைக்கு இருக்கு, நாய்க்குட்டிகளும் விற்பனைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு.
வாங்கிக்கலாம். நாய் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்கு.
எங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்து வேணாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
எந்த எந்த எங்க இருந்தாலும் சரி, மெயினாக ஒன்று ட்ரெயின் இருக்கணும், இல்லை பஸ் இருக்கணும்.
சரி, பஸ் இருக்கணும், ஃபெசிலிட்டி இருந்தா போதும்.
கண்டிப்பாக நாமக்கல், ராசிபுரம், சேலம், இது மூணு இடத்துல பஸ் இருக்குதுப்பா வச்சிருந்தோம்.
சரி சரிண்ணா,
நான் வச்சு நூறு பர்சன்ட் வச்சிடுறோம்.
வச்சு விட்ருவீங்க. அப்போ உங்களோட தொடர்பு என்ன வந்து இங்க கொடுத்துடலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கொடுத்துடலாம். எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இல்லைங்க நான் உங்கள் ஃபார்ம் விசிட் பண்ணணும்.
சரி
சில பேர் உங்கள் ஃபார்மை காட்டுறீங்க, நீ கொடுக்கும்போது வேறு மாற்றி கொடுக்குறீங்க, டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம்.
சரிங்க, வந்து வாங்கிக்கிங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு, சிம்பிள்.
அதனால் ஒன்றும் நீ பொருளை பார்த்துக்க, இதுதான் பொருள், இதில் வரதான் குஞ்சு, இதில் மாற்றம் தான் நமக்கு சொல்லு.
சரி, ஓகே, கரெக்டுண்ணா. ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்த பண்ணை, அதாவது ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையுமே நம்ம பண்ணிட்டு இருக்க கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு மா மாட்டுக்கன்று கூட பார்த்தேன், ஆ மாடும் பார்த்தேன்.
ஆமாம், மாடு மாடு தோட்டத்தில் மேயுது, நான் உள்ளே கொண்டு காட்டுவேன்.
ஸோ மாடு மாடு வளர்ப்பு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கள் வளர்ப்பு, நாய்கள் வளர்ப்பு, எல்லாத்த குறித்தும் ஒரு விரிவான ஒரு விளக்கங்கள் நீங்க கொடுத்தீங்க.
எல்லாமே வாங்கிக்கலாங்க.
அதே மாதிரி வந்து குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
ரொம்ப சந்தோஷம்னா மீண்டும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
அது வரைக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் திரு ராஜேந்திரன் அவர்களுடைய பண்ணையில தாங்க இருந்தோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெருவிடை நாட்டுக்கோழிகளை ரொம்ப சிறப்பா வந்து அவர் உற்பத்தி பண்ணி குஞ்சுகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. கடந்த இத்தனை ஆண்டுகளா அவர் வந்து பெற்ற அனுபவங்களை வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இது உங்களை எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா?
ஆஹ் கடைசியா அண்ணன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நிறைய பள்ளி மாணவர்கள் வந்து அவர்கிட்ட வந்து போன் மூலமா தொடர்பு கொண்டு கோழி குஞ்சுகளை பத்தியும் கோழிகளை பத்தியும் விற்பனைக்கு வாங்குறத பத்தியும் நிறைய கேட்கறாங்க அப்படிங்கிறத சொன்னாரு. ஆனா அண்ணன் வந்து தெளிவா சொல்லிட்டாருங்க, பள்ளி மாணவர்களுக்கு எக்காரணம் கொண்டு கோழி குஞ்சுகளோ கோழிகளோ வந்து விற்பனை செய்ய மாட்டேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்களோட பள்ளி கல்வி வந்து பாதிக்கப்படும். அது வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா அவங்க படிக்க மாட்டாங்க. சரியா படிக்காம இந்த கோழி வளர்த்துறதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு அதுலயே வந்து ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கறனால அண்ணன் தெளிவா சொல்லிட்டாருங்க. கட்டாயமா பள்ளி மாணவர்கள் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு தயவு செய்து கூப்பிடாதீங்க. அப்படியே கூப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு கோழி குஞ்சுகளோ இல்ல கோழிகளோ வந்து அண்ணன் வந்து கொடுக்க மாட்டாரு. சரிங்களா? நீங்க உங்க பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கோழி வளர்ப்புக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு சாதனையாளரா எதிர்காலத்துல ஒரு அருமையான ஒரு விவசாய சாதனையாளரா உங்களால மாற முடியும். அதனால தயவு செய்து பள்ளி மாணவர்கள் கோழி குஞ்சுகளை கேட்காதீங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.